Frontvoods மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல எதை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இது வரைக்கும் நாம சினிமா செய்திகள் பத்தி பேசியிருக்கோம், சினிமா நடிகர் நடிகைகளை பத்தி பேசியிருக்கோம், அவங்களோட இறப்புகளை பத்தியும் பேசியிருக்கோம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் பேசின நாம இப்போவும் அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். என்ன அப்படின்னா, பொதுவா பேரண்ட் பாத்தீங்கன்னா குழந்தைங்களை ரொம்ப ரொம்ப கான்சியஸா வந்து பார்த்துப்பாங்க, ரொம்ப கான்சியஸா வளர்ப்பாங்க. அவங்க தான் உயிர் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாழ்வாங்க. ஸோ அப்படிப்பட்ட பேரண்ட்ஸ், அதாவது தன்னோட குழந்தைகளை உலகமாவும் உயிராவும் நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் திடீர்னு தன்னோட குழந்தை இல்லை அப்படின்னா அவங்களோட மனநிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பா வந்து அதை சொல்றதுக்கு வார்த்தைகளே இருக்காது. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா சினிமாவுல நிறைய நடிகர்கள் நடிகைகள் நம்மள ரொம்பவே மகிழ்விச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மள ரொம்பவே என்டர்டெய்னிங்கா வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனை, அவங்க வீட்டுல ஒரு கஷ்டம் அப்படின்னா அது கண்டிப்பா அவங்களோட ரசிகர்களையும் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில இப்ப நாம பார்க்க போறது தன்னோட பிள்ளைகளை இழந்து வாடக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ அதுல முதலாவதா பாத்தீங்கன்னா சின்ன குயில் சித்ரா. இன்னைக்கு நம்மளோட லைஃப்ல பாட்டு இல்லை அப்படின்னா நம்ம இல்லை அப்படின்ற லெவல்ல தான் மியூசிக் எல்லாமே வளர்ந்துருக்கு. ஸோ நம்மளோட சுகமா இருக்கட்டும் துக்கமா இருக்கட்டும் எந்த ஒரு விஷயத்துக்கும் பாடல் மூலயமா நம்மள நாமளே தேத்தி கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பா தான் அந்த பாடல்கள் இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஹாப்பியா இருக்கும்போது ஒரு விதமான சாங்ஸ் வந்து கேட்பாங்க, அதே மாதிரி சேடா இருக்கும்போது ஒரு விதமான சாங்ஸ் கேட்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சாங்ஸ் வந்து நமக்கு யார் பாடுனா பிடிக்கும் அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க முதன்மையானவங்க சின்ன குயில் சித்ரா. இவங்களோட வாய்ஸுக்கு மயங்காதவங்களே இருக்க முடியாது. இவங்களோட வாய்ஸ் வந்து அவ்வளோ இனிமையா இருக்கும், அவ்வளோ ஒரு அமைதியான ஒரு மனநிலையை நமக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ஸ். அவங்களோட கேரக்டர் அப்படின்னு வச்சு பார்த்தோம்னா இன்னைக்கு வரைக்கும் சின்னதா கூட எந்த ஒரு கிசுகிசுவோ இல்லாட்டி எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்கள்லயும் அவங்களோட பேரு வந்ததே கிடையாது. அவங்கள முழுக்க முழுக்க எல்லாருமே அந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கிறவங்களும் சரி, பொதுமக்களும் சரி, ரசிகர்களும் சரி, ஒரு அம்மாவா ஒரு அக்காவா ஒரு தங்கச்சியா அப்படிதான் அவங்கள பார்ப்பாங்க. இப்போ சூப்பர் சிங்கருக்கு வந்ததுக்கு அப்புறமா, ஜட்ஜா வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே வந்து அவங்கள ஒரு அம்மாவா பார்க்க ஆரம்பிச்சாங்க. உண்மையில எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு பாடகி அப்படின்னா சின்ன குயில் சித்ரா தான். ஆனா அவங்க வீட்டுல சில வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு சோகம் நடந்தது. சின்ன குயில் சித்ரா அம்மா வந்துட்டு ரொம்ப வருஷம் கழிச்சுதான் மேரேஜே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையோட பேரு நந்தனா, அழகான ஒரு பெண் குழந்தை. சோ அந்த குழந்தை ஒரு ஸ்பெஷல் சைல்டா வளர்ந்தது. ஸோ அதையும் அவங்க அவ்வளோ அழகா வளர்த்துக்கிட்டு ரொம்ப பாசமா வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எதிர்பாராத விதமா அந்த குழந்தை ஸ்விம்மிங் பூல்ல தவறி விழுந்து இறந்து போயிட்டாங்க. இந்த விஷயம் அவங்கள எந்த அளவுக்கு பாதிச்சதோ அதே அளவுக்கு அவங்கள பிடிச்ச அத்தனை பேரையும் பாதிச்ச ஒரு விஷயம், பாதிச்ச மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னா சித்ரா அம்மாவுடைய அந்த சின்ன குழந்தை இறந்ததுதான். சோ அதை யாராலையும் தாங்கிக்கவே முடியல. அவங்க அதுல இருந்து எப்படி மீண்டு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ரசிகர்களும் சரி, உறவினர்களும் சரி, அவங்க கூட ஒர்க் பண்ற எல்லாருமே வந்து அவ்வளோ அளவுக்கு ஒரு கவலையில இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அதுல இருந்து மீண்டு வந்து திரும்பவும் ஒரு பழைய நிலைக்கு வந்திருக்காங்க. ஸோ சூப்பர் சிங்கர்ல வரக்கூடிய அத்தனை குழந்தைகளையும் தன்னோட குழந்தை மாதிரியே அவ்வளோ அழகா கொஞ்சுறதும், அவங்க கிட்ட வந்து அழகா பேசுறதும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் நம்மளை சுத்தி 1000 பேர் இருந்தாலும் நம்ம பெற்றெடுத்த ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா அதோட சோகம், அதோட வலி அப்படின்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்கள தாண்டி கடவுளுக்கு தெரியும். வேற யாருக்குமே அது வந்து முழுமையா புரியறதுக்கான வாய்ப்பு இருக்காது. எல்லாருமே இது கடந்து போயிடலாம், இன்னும் 2 நாள்ல இது மாறிடும், இன்னும் ஒரு 30-40 நாள்ல மாறிடும் அப்படின்னு எல்லாருமே நமக்கு வந்து ஆறுதல் சொன்னாலும் காலம் ஃபுல்லா நம்மளோட உயிர் நம்மளை விட்டு போற வரைக்கும் அந்த வலி, அந்த சோகம் அது வந்து மறையவே மறையாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்ததா நம்ம பார்க்க போறது டான்ஸ் மாஸ்டர், நடன புயல் prabhudeva தான். இவரோட வாழ்க்கையில என்னென்ன நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவரு முதல் கல்யாணம் பண்ணி ரொம்பவே சந்தோஷமா இருந்தாரு. அவங்களுக்கு 3 ஆண் குழந்தைகள் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா நயன்தாராவோட இவர் நிறைய விமர்சனங்கள், நிறைய கிசுகிசுக்கள் பட்டு அதுவும் உண்மையாகி 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற ஸ்டேஜ்ல லிவ் இன்ல இருந்தாங்க. திரும்பவும் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. நயன்தாராவை நம்பி prabhudeva வும் அவருடைய முதல் மனைவியை டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நயன்தாரா கூடயும் வந்து பிரேக்கப் ஆயிட்டு 2 பேருமே தனித்தனியா இருந்துகிட்டு இருந்தாங்க. என்னதான் கணவன் மனைவி பிரிஞ்சாலும், இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும், என்னதான் கணவன் மனைவி பிரிஞ்சாலும் குழந்தைங்களுக்கான ஒரு விஷயத்த 2 பேரும் சேர்ந்துதான் பண்ணுவாங்க. என் குழந்தைக்கு நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த தந்தையும் செய்வாங்க, தாயும் செய்வாங்க, எப்படி பிரிஞ்சு இருந்தாலும். அந்த விதத்துல பாக்குறப்போ prabhudeva டிவோர்ஸ் பண்ணாலும் கூட தன்னோட 3 மகன்களுக்கு ஒரு சிறந்த தந்தையா தான் இருந்திருக்காரு. எப்பவுமே அவங்களோட வளர்ச்சியில ரொம்பவே வந்து அக்கறை எடுத்துக்கிறது, அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருந்தாரு. ஸோ அவங்களோட பசங்க வளர்ச்சிக்காக ஃபாரின்ல அனுப்பி படிக்க வச்சிருந்தாரு. ஸோ அங்க வந்து ஃபர்ஸ்ட் பையன், பெரிய பையனுக்கு வந்துட்டு கேன்சர் வந்தது. ஸோ ஃபுட் ஹேபிட்ஸ்னால கேன்சர் வந்து அவங்க இறந்து போனாங்க. ஸோ அந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ அதுல இருந்து prabhudeva மீண்டு வரவே ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அதுக்கப்புறம் ரீசெண்டா அவருடைய முதல் மனைவி இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, நானும் என்னோட கணவரும் பிரிஞ்சாலும் இப்ப வரைக்கும் எனக்கு தேவையானதும் சரி, என்னோட குழந்தைங்களுக்கு தேவையானதும் சரி, எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. பேருக்கு தான் நாங்க வந்து டிவோர்ஸ் பண்ணிருக்கோமே தவிர எனக்கு எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. என்னை விட அதிகமா குழந்தைங்க மேல இப்ப வரைக்கும் ரொம்பவே அக்கறையா இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தந்தையா தான் prabhudeva இருக்காரு அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க.
இப்போ prabhudeva மூணாவதா இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. அவங்க 2 பேருக்கு பிறந்த ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. எவ்வளவுதான் அடுத்தடுத்து குழந்தைகள் இருந்தாலும் முதல் குழந்தை இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி அடுத்ததா நாம பார்க்க போறது நடிகர் பிரகாஷ் ராஜ். சோ இவரும் ஒரு நடிகையை காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அவங்க 2 பேருக்குமே 2 பசங்க இருந்தாங்க. அதுல ஒரு குழந்தை, பெண் குழந்தை வந்து 5 வயசா இருக்கும்போது இறந்து போனாங்க. ஒரு சின்ன அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அதுல அந்த குழந்தை வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ அதுல இருந்து பிரகாஷ் ராஜுக்கும் அவரோட மனைவிக்கும் மிகப்பெரிய கருத்து வேறுபாடெல்லாம் வர ஆரம்பிச்சது. ஸோ பொதுவா ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னாலே உடனே அது யாரை பாதிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கணவன் மனைவி இவங்க 2 பேரை தான் பெரியதளவுல பாதிக்கும். அந்த மாதிரி அந்த குழந்தையுடைய மரணமும் இவங்க 2 பேருக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாகவும் அமைஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். சோ முதல் மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு சினிமாவில முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணி அவர் நினைச்ச மாதிரி பீக்ல வந்துட்டார். ஒரு உச்சக்கட்ட ஒரு புகழ் வில்லன் நடிகரா அவர் வந்துட்டு இருந்தாரு. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தாரு. சோ ரெண்டாவது கல்யாணம் பண்ண அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கு. சோ பிரகாஷ் ராஜுக்கு இப்போ 2 குழந்தைகள் இருக்கு. அடுத்ததா நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்ச நடிகர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாரையும் சிந்திக்க வச்ச நடிகர் அதையும் சொல்லலாம். இது ரெண்டுமே அவருக்கு பொருந்தும். அதாவது சிரிப்புல எப்படி சிந்திக்க வைக்க முடியும், ஒரு விஷயத்த நகைச்சுவையா சொன்னா மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு போய் சேரும் அப்படின்றதுல இவரை மிஞ்சிக்க ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நடிகர் விவேக்கை பத்தி தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். நடிகர் விவேக் நம்ம எல்லாரையும் தொடர்ந்து சிரிக்க வச்சாரு, சிந்திக்க வச்சாரு. திடீர்னு ஒரு நாள் எல்லாரையும் அழ வச்சுட்டு போயிட்டாரு. சோ அவரு கோவிட் டைம்ல மாரடைப்பு காரணமா இறந்து போனார். யாருமே எதிர்பார்க்கல விவேக் வந்து இப்படி இறந்து போவாரு அப்படின்னு சொல்லி. ஹெல்த் வைஸ் அவ்வளோ கான்சியஸா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் அவரு. அதே மாதிரி எக்ஸசைஸ், யோகா இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்லயுமே ரெகுலரா இருக்கக்கூடியவர் தான். பட் அவருக்கு மாரடைப்பு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவரோட மகன் வந்து இறந்து போனதுதான் மிகப்பெரிய ஒரு காரணமா அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். சோ அவரோட மகன் பிரெயின் டியூமர் ஃபீவரால இறந்து போனாங்க. அதுல இருந்தே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்த விவேக் திடீர்னு 2 வருஷத்துல மாரடைப்பு காரணமா இறந்து போயிட்டாங்க. சோ என்னதான் நம்ம கூட பல உறவுகள் இருந்தாலும் தன்னோட செல்ல மகன் செல்ல பிள்ளை இல்லை அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்றதுக்கு இவர் ஒரு மிக சிறந்த எடுத்துக்காட்டாதான் நம்ம சொல்லணும். சோ அடுத்ததா நாம பார்க்க போறது இசைஞானி இளையராஜா அவர்கள் தான். இளையராஜாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா இசைக்கே உயிர் கொடுத்த ஒருத்தர் அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லணும். அவரோட இசைக்கு மயங்காத உயிர்களே இல்லை. அவர் இசையை கேட்டா நமக்கு எல்லா விஷயமும் மறந்து அந்த இசை மட்டுமே நம்மளோட மனதுல நிற்கும். அந்த அளவுக்கு இசையில ஒரு இசை ஞானியா இருக்கக்கூடியவர் தான் நம்மளோட இளையராஜா. இவருக்கும் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு ஏற்பட்டது. அவருடைய மகள் பவதாரணி காலமானாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த விஷயமும் யாராலையுமே ஏத்துக்க முடியல. ஏன்னா அவங்களும் ஒரு சிங்கர். சோ அவங்களோட குரல்ல நாம நிறைய பாடல்கள் கேட்டிருப்போம், நிறைய பாடல்களை ரசிச்சிருப்போம். அவங்களோட வாய்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கா இருக்கும். அதாவது மத்த சிங்கர்ஸ்க்குமே இவங்களுக்கும் நல்லாவே தெரியும். இந்த பாட்டை கேட்டாலே இது பவதாரணி பாடின பாட்டு தானே அப்படின்னு வந்து தெரியக்கூடிய அளவுக்கு அவங்களோட வாய்ஸ் வந்து டோட்டலாவே யூனிக்கா இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ அவங்களும் பாத்தீங்கன்னா கேன்சர்னால இறந்து போனாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது கூட வெளியில தெரியாம இருந்தது. திடீர்னு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றப்போ மக்களாலே ஏத்துக்க முடியல, அவரால் எப்படி ஏத்துக்க முடியும்? அவரும் அந்த கஷ்டத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னை வெளிப்படுத்தி அதுக்கப்புறம் இசையில இன்னும் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்றத அவர் இன்னும் ஆராய்ச்சிகள் பண்ணி வெளிநாடுகள்ல போயிட்டு சிம்போனி அப்படிங்கிற ஒரு இசையும் அவர் செஞ்சு முடிச்சுட்டு வந்தாரு. ஸோ இப்போ அவரும் என்னதான் வந்து பேரு புகழ் இது எல்லாமே இருந்தாலும் அந்த பெற்ற மகள் இல்லை அப்படிங்கிற அந்த வருத்தம் எப்பவுமே அவருக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது விஜய் ஆண்டனி. அவரோட பொண்ணும் இறந்து போயிட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ ஒரு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க அப்படின்றதே வெளி உலகத்துக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு சைலண்டா ஸோ தன்னோட ஃபீல்டுக்குள்ள எப்படி நாம இங்க இருக்கணும் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருந்தாரு விஜய் ஆண்டனி. ஸோ இவருடைய மகள் இறப்பு அப்படிங்கிறது இவங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து 12th தான் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ படிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வயசுல இப்படி ஒரு இறப்பு வருமா, இப்படி ஒரு இறப்பு இருக்குமா அப்படின்னு யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில வந்து அவங்க இறந்து போனாங்க. இப்ப வரைக்கும் அவங்க இறந்தது அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அப்ப நமக்கே அது வந்து கேட்கும்போது அவ்வளோ அளவுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால வந்து கண்டிப்பா யோசிச்சு கூட பார்க்கவே முடியாது. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவரு அதுல இருந்து எந்த அளவுக்கு சீக்கிரமா ரெக்கவரி ஆகி வர முடியுமோ அவ்வளோ அளவுக்கு வந்து திரும்பவும் அவரோட ப்ரொஃபஷனலை பார்த்து மக்களை என்டர்டெயின் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஃபைனலா நாம பார்க்க போறது ஒரு வில்லன் நடிகருடைய மகன் வந்து இறந்து போனாங்க மூச்சு திணறல் காரணமா. அதாவது வெறும் 23 வயசு தான் ஆகுது அவங்களுக்கு. ஸோ மூச்சு திணறல் காரணமா அவருடைய மகன் வந்து இறந்து போனாங்க. அவரு வேற யாரும் இல்ல, வில்லன் நடிகர் ராஜ் கபூர் தான். இவர் ஒரு பெஸ்ட் டைரக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். பல படங்கள் இவர் வந்து டைரக்டும் பண்ணியிருக்காரு. அதே சமயம் பல படங்கள்ல வில்லனாவும் நடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இவருடைய ஒரே மகன் 23 வயசுல மூச்சு திணறல் காரணமா இறந்து போனாங்க. அதுல இருந்தே இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மீள முடியாத ஒரு சோகத்துலதான் இருந்தாரு. ஆனா இவர் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் தான் மறுபடியும் நீ வந்து சினிமாக்கு வரணும், நடிக்க வரணும் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவரை வந்து பேக் டு நார்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லெவல்ல கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் கம்மியாகி மறுபடியும் அவர் வந்து தன்னோட குடும்பத்திலேயும் முழுக்க முழுக்க ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பெரிய அளவுல அவரை நாம ஸ்கிரீன்ல எல்லாம் பார்க்கவே முடியாது. ஸோ என்னதான் வந்து பெரிய பெரிய ஆளா இருந்தாலும், என்னதான் நாம வந்து செலிபிரிட்டி, விஐபிஸ் இந்த கேட்டகரியில இருந்தாலும், கோடி கோடியா நம்ம கிட்ட பணங்கள் இருந்தாலும், இந்த மாதிரி ஒரு பிள்ளைகள் இல்லை அப்படின்னா அந்த வாழ்க்கையே முழுக்க முழுக்க நரகமானதா தான் இருக்கும் அப்படின்றதுக்கு இவ்வளோ பேரை வந்து நாம எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஸோ இருக்கும்போது குழந்தைங்களை நாம எந்த அளவுக்கு ஜாக்கிரதையா பாத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் முக்கியமாவே இருக்கு. இது எல்லா பேரண்ட்ஸ்க்குமே பொருந்தும். ஸோ நான் சொன்ன இத்தனை ஆக்டர்ஸ்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், யாரோட மரணம் உங்களை ரொம்ப பாதிச்சது அப்படிங்கறத மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமாவை பத்தியும் சினிமா நடிகர் நடிகைகளை பத்தியும் நிறைய விஷயங்கள் டே பை டே நீங்க அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஃப்ரண்ட்வுட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.